As promised, இந்த வீடியோல நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராமை நம்ம போட போறோம். லாஸ்ட் வீடியோல சொன்னதை குவிக்கா ரீகேப் பண்ணணும்னா, இந்த ப்ரோக்ராமிங் என்வாயர்மெண்ட்ல மூணு மெயின் பகுதி இருக்கு. இங்க டாப் லெஃப்ட்ல இருக்கிறது நம்மளோட கோடிங் ஏரியா. இங்க தான் நம்ம ப்ரோக்ராம் பண்ணுவோம். ரைட் சைட்ல ப்ரீவியூன்னு இருக்க ஏரியால தான் நம்ம பண்ண ப்ரோக்ராம் நம்ம கண்ணுக்கு தெரியும். அண்ட் இங்க பாட்டம் லெஃப்ட்ல இருக்கிற இந்த கன்சோல் ஏரியால கம்ப்யூட்டர் நம்மளுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்லணும்னா அது நம்ம கிட்ட சொல்லும். நம்ம பண்ண போற ஃபர்ஸ்ட் program இந்த கம்ப்யூட்டர் கிட்ட நமக்கு ஒரு மெசேஜ இந்த கன்சோல்ல சொல்ல சொல்லி கேட்க போறோம். இந்த கன்சோல்ல கம்ப்யூட்டர் ஒரு மெசேஜ் கொடுக்க போகுதுன்னா அது பேசிக்கலி என்ன பண்ணுது? ஏதோ ஒரு டெக்ஸ்ட அந்த கன்சோல்ல அது பிரிண்ட் பண்ணணும். ப்ரோக்ராமிங்ன்றது is nothing but நம்ம கம்ப்யூட்டர் கிட்ட ஒரு கமாண்ட் கொடுக்கறது, நீ எனக்கு இதை பண்ணு அப்படின்னு. கன்சோல்ல கம்ப்யூட்டர் ஒரு விஷயத்தை பிரிண்ட் பண்ண வைக்கிறதுக்கான கமாண்ட் பிரிண்ட். இதை பத்தி ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அந்த ப்ரோக்ராமிங் என்வாயர்மெண்ட்ல போய் போடுவோம். நம்ம யூஸ் பண்ண போற கமாண்ட் பிரிண்ட். எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ். Javascript லாங்குவேஜ்ல நீங்க இந்த கமாண்டை யூஸ் பண்ணீங்கன்னா நம்ம சொல்ற மெசேஜை கன்சோல்ல பிரிண்ட் பண்ணணும்னு கம்ப்யூட்டர் எடுத்துக்கும். பட் பிரிண்ட்னு மட்டும் சொன்னா போதுமா? என்ன பிரிண்ட் பண்ணணும்னு கம்ப்யூட்டருக்கு எப்படி தெரியும்? அதை சொல்றதுக்கு இந்த கமாண்ட் பக்கத்திலேயே பிராக்கெட்ஸ் போட்டுக்குவோம், அதாவது பேராந்தசிஸ். இந்த பேராந்தசிஸ்குள்ள நீங்க என்ன சொன்னாலும் நீங்க சொல்றத கம்ப்யூட்டர் பிரிண்ட் பண்ணிரும். ஸோ நீங்க இங்க ஹலோ அப்படின்னு சொன்னீங்கன்னா, or let's say hello world. எல்லா ப்ரோக்ராமரும் பண்ற ஃபர்ஸ்ட் program இதுதான், ஹலோ வேர்ல்ட பிரிண்ட் பண்றது. ஹலோ வேர்ல்டுன்றத கம்ப்யூட்டர் வார்த்தைக்கு வார்த்தை பிரிண்ட் பண்ணணும்னு நினைக்காம ஹலோ வேர்ல்டும் ஏதோ ஒரு கீவேர்டா இல்ல ஒரு கோட் வேர்டா இல்ல ஹலோ வேர்ல்டுன்றதும் ஒரு கமாண்டா அப்படின்னு கம்ப்யூட்டர் நினைச்சு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ கம்ப்யூட்டர் கிட்ட நம்ம தெளிவா சொல்லணும், நான் என்ன சொல்றேனோ, நான் பிராக்கெட்குள்ள என்ன போடுறேனோ எக்ஸாக்டா அதையே பிரிண்ட் பண்ணுன்னு சொல்லணும். அதுக்கு அதை குறிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எழுதுற டெக்ஸ்ட சுத்தி டபுள் கோட்ஸ் போட்டுறணும். ப்ளூ கலர்ல இப்ப தெரியுது இல்ல, இந்த டபுள் கோட்ஸ் போட்டோம்னா அதுக்குள்ள இருக்கிறத அது கீவேர்ட் கமாண்ட் எதுவுமே நினைச்சுக்காது. அதுக்குள்ள இருக்கிறத அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை கன்சோல்ல பிரிண்ட் பண்ணிடும். அவ்வளவுதான். ஆக்சுவலி அவ்வளவுதான் இல்ல, கடைசியா இன்னும் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், எல்லா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்லயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கமாண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு கம்ப்யூட்டர் கிட்ட குறிக்கிறதுக்காக இந்த கமாண்டோட கடைசியில நம்ம ஒரு செமிகோலன் போடணும். இந்த செமிகோலன் போட்டா ஓகே, இந்த print கமாண்ட் முடிஞ்சிருச்சுன்னு கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம்னால நான் ரொம்ப எலாபரேட்டா சொல்றேன், ரீகேப் பண்றேன். பிரிண்ட்ன்றது நம்ம கன்சோல்ல ஒரு விஷயத்த சொல்றதுக்கான கமாண்ட். என்ன சொல்லணுன்றத பிராக்கெட்ஸ்குள்ள போட போறோம். எக்ஸாக்டா வார்த்தைக்கு வார்த்தை இதை தான் சொல்லணும், நான் ஒரு கோட் வேர்ட்லாம் கொடுக்கல அப்படின்னு கம்ப்யூட்டர் கிட்ட சொல்றதுக்கு டபுள் கோட்ஸ்குள்ள போடுறோம். அண்ட் ஃபைனலா நம்ம செமிகோலன் போட்டு இந்த கமாண்டை முடிச்சுக்கிறோம். நம்ம இப்ப கோடிங் என்வாயரன்மெண்ட்டுக்கு போய் இதை செயல்படுத்தலாம். இப்போதைக்கு இங்க இருக்கிற கோடெல்லாம் நீங்க இக்னோர் பண்ணிடுங்க. போக போக இதை பத்தி நான் சொல்றேன், இது என்ன பண்ணுதுன்னு நான் சொல்றேன். இப்போதைக்கு கிரியேட் கேன்வாஸ்னு லைன் டூல இருக்குல்ல, ஸோ இந்த லைனோட கடைசிக்கு வந்துட்டு என்டர் பிரஸ் பண்ணீங்கன்னா அடுத்த லைனுக்கு வரும். ஸோ லைன் த்ரீல நம்மளோட ப்ரோக்ராம் இப்ப போடுவோம். நம்ம பண்ண போறது print. இப்ப பிராக்கெட் ஓபன் பண்ணணும். இப்ப என்ன பண்ணணும்? ஹலோ வேர்ல்ட், அப்புறம் செமிகோலன், சாரி செமிகோலன். ஆனா நான் ஏதோ ஒரு விஷயத்த மிஸ் பண்றேன். என்ன மிஸ் பண்றேன்? Double quotes. Okay, semicolon போட்டாச்சு. இப்ப நம்மளோட கமாண்ட், நம்மளோட print கமாண்ட் ரெடியா இருக்கு. இத பிளே பண்ணா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? கன்சோல்ல ஹலோ வேர்ல்ட் பிரிண்ட் ஆகணும். பிளே பண்ணி பார்த்துடலாம், ரன் பண்ணி பார்த்துடலாம். There you go, hello world. என்னோட சேர்ந்து நீங்க ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களோட வெரி ஃபர்ஸ்ட் print ப்ரோக்ராம JavaScriptல நீங்க சக்சஸ்ஃபுல்லா செயல்படுத்திட்டீங்க. இது வெறும் பிகினிங் தான். இருக்கிறதுலயே சின்ன சின்ன ப்ரோக்ராம். நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம்னால ரொம்ப எலாபரேட்டா ஒரு பெரிய வீடியோவா பார்த்திருப்போம். இதுக்கப்புறம் வரப்போற கமாண்ட்ஸ், இதுக்கப்புறம் நம்ம கத்துக்க போற ப்ரோக்ராமிங்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அண்ட் நம்ம கேம் டெவலப் பண்றத இப்போ உடனே ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ ஸ்டிக் அரவுண்ட், இந்த வீடியோ சீரியஸை பார்த்துட்டே இருங்க. என்ஜாய் பண்ணீங்கன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க.